நான் வாசித்ததில் நேசித்தது. மனசுக்கு பிடிச்சவங்களோட ரொம்ப நேரம் பேசிட்டு கிளம்புறப்ப மனசு வலிக்கும். ஆனால் ஒவ்வொரு முறையும் கிளம்புறப்ப ஒரு அழகான நிகழ்வு நடக்கும். அதை பற்றி கவிஞர் யாத்திரி அவரோட கவிதையில் அழகாக சொல்லியிருப்பார். அந்த கவிதை என்னென்னா, விடை பெற்று வெகு தூரம் சென்று திரும்பி பார்க்கும் உனக்கு தெரியும், நான் உன் திரும்புதலுக்கு காத்திருப்பேன் என்று. எனக்கு தெரியும் நீ திரும்பி என்னை தேடுவாய் என்று. கவிதை ரொம்ப அழகாக இருக்குல்ல? அந்த தற்காலிக பிரிவு கொடுக்குற வழியில் அந்த திரும்பி பார்க்குற பார்வை 1000 முத்தங்களுக்கு சமமானதாக இருக்கும். அந்த திரும்புதலும் தேடுதலும் நம்ம மனசை அன்பாக வருடி கொடுக்கும்.